ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. இது பல வருஷங்களுக்கு முன்னாடி நடந்த விஷயம். ஒரு நாள் மகானோட தரிசனம் எல்லாருக்கும் கிடைச்சிட்டு இருந்தது. ஒரு சிலர் மௌனமாக நமஸ்காரம் பண்ணிட்டு பிரசாதம் வாங்கிட்டு போனா தங்களோட குறைகளை ஒன்று ரெண்டு வார்த்தைகளை சொல்லி ஆறுதல் பெற்ற பக்தர்களும் இருந்தா. அந்த வரிசையில் ஒருத்தர் வந்து நின்னார். அவர் மகான் ஏறிட்டு பார்த்தார். ரொம்ப மெதுவான குரல்ல, உன் பிள்ளைகளுக்கும் குடும்பத்தாருக்கும் நல்லது செய்யறதா நினைச்சுண்டு மேலே மேலே பாவ முட்டையாவா மேலே ஏத்தின்னு இருக்கியே, நியாயமான்னு கேட்டார். எதிரில் இருந்தவர் திடுக்கிட்டார். மனசறிஞ்சு நான் எந்த பாவமும் பண்ணலையே அப்படிங்கிற எண்ணம் அவருக்கு வந்தது. ஒன்றும் சொல்லாமல் மகானை பார்த்தார். பிராமணனா பிறந்தவா அன்னத்தை விலைக்கு விற்கப்படாதுன்னு சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு, அதை நீ படிச்சது இல்லையா? அந்த பக்தர் ஹோட்டல் நடத்துகிறவர். பொழப்புக்காக இதை ரொம்ப வருஷமாக நடத்தி வந்திருக்கார். சரி, அது உன் பொழப்புக்காகன்னு வச்சுட்டா கூட அதுக்கு மேலேயும் இன்னொரு பெரிய பாவத்தை பண்ணிட்டு இருக்க. பக்தருக்கு உண்மையில அது என்னன்னே தெரியல. மகானே தொடர்ந்தார். சேர்த்து வச்சிருக்கிற பணம் போராதுன்னு அதை வட்டிக்கு விட்டு அநியாயமாக பணத்தை வசூல் பண்ற, இது நீ அடுத்த தலைமுறைக்கு சேர்த்து வைக்கிற பாவம்னார். தான் பணத்தை வட்டிக்கு விடுறது மகானுக்கு எப்படி தெரியுங்கிற பிரமிப்பு நீங்கிறதுக்கு முன்னாடியே மகான் சொன்னார். நீ கேட்குற அநியாய வட்டியை திருப்பி கொடுக்கறச்சே வயிறெறிஞ்சு உன்னையும் உன் குடும்பத்தாரையும் சபிக்க மாட்டாளா? அந்த பக்தரோட வாழ்க்கையில உண்மையாவே அந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. இந்த பாவ மூட்டை உன் சந்ததியோட தலை மேலே ஏறி உக்காந்துக்குமே, அதை எப்படி இறக்க போற? இது வரைக்கும் நீ சேர்த்து வச்ச பணம் போறாதா? எதுக்கு மேலே மேலே ஆசைப்பட்டு உன் சந்ததிக்கு பாவ மூட்டையை சேர்த்து வைக்கிற? மகான் இப்படி கேட்டது தான் தாமசம். அந்த பக்தர் நெடுஞ்சான் கிடையா மகானோட காலில் விழுந்தார். கதறி துடிச்சார். இனிமேல் நான் என்ன பண்ணணும் சொல்லுங்கோ. எழுந்தவர் ஆசீர்வாதம் பண்ணினதுக்கப்புறம், இது வரைக்கும் நீ சேர்த்த பணம் உன் தலைமுறைக்கு போகிறோம். முதல்ல நீ நடத்துகிற ஹோட்டலை மூடு. அன்னம்னு கேட்டு யார் வந்து நின்னாலும் உங்கள் ஆற்றுல சாப்பாடு போடு. வட்டிக்கு பணம் கொடுத்து வாங்கிறத நிறுத்து. அப்படியே ஆகட்டும்னு கை கூப்பினார் பக்தர். இன்னும் ஒரு விஷயம் பாக்கி இருக்கே, பெரியவா சொன்னா கேட்டுக்கிறேன். இது வரைக்கும் நீ வாங்கின வட்டியெல்லாம் கணக்கு போடு. எவ்வளவு பணம் சேர்ந்துருக்குன்னு பாரு. அதை மொத்தமாக எடுத்துட்டு போய் திருப்பதி ஏழுமலையான் உண்டியில போட்டுட்டு அவரை சேவிச்சுட்டு வா. கண்டிப்பாக செய்கிறேன் பெரியவா அப்படின்னு சொல்லிட்டு பக்தர் விடை பெற்றுக்கொண்டார். மகா பெரியவா தன்னோட பக்தர்கள் பாவ மூட்டையை சுமக்கக்கூடாதுங்கிறதுல எவ்வளவு கண்ணும் கருத்துமா இருந்தாருங்கிறது இதிலேருந்து தெரியறது. ஸ்ரீ மகா பெரியவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.